அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நாமக்கல் மாவட்டத்தில் சின்னமல்லி கிராமத்தில் உயிர்வேலி போட்டுட்டு இருக்கிறாங்க. உயிர்வேலி போட்டு கொடுக்குற அண்ணா அவர்கிட்ட இதனுடைய விளக்கங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்க.
வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்கள் பேர் என்னங்கண்ணா?
பேர் பழனிவேலுண்ணா.
பழனிவேலு. அண்ணா இந்த உயிர்வேலி போடுறது எவ்வளோ காலமாக போட்டுக்கிட்டு இருக்கிறீங்கண்ணா?
நான் ஒரு 25 வருஷமாக போடுறேங்க.
25 வருஷமா. அண்ணா இது என்ன குச்சிங்கண்ணா? இது
இது அதாவது மலைக்கிழுவை.
மலங்கிழுவை. இது
மலைக்கிழுவை, உயிர்கிழுவை.
உயிர் கிழுவை. இது கிழுவுலையும் போடலாமாங்கண்ணா?
கிழுவில் போடக்கூடாது, செட் ஆகாது, முள் வரும்.
கிழுவில் போட்டால் செட் ஆகாது. அட முள் வரும்.
ஆமாம், முள் வராது.
இது மலங்கிழுவில் முள் வராது. சரி சரிங்க. இது எவ்வளோ கேப்புங்கண்ணா இருக்குது இது நீங்கள் போட்டு தரது?
நான் போடுறது 2.5 இன்ச்சு கேப்புங்க.
ஓ, 2.5 இன்ச்சு கேப்லேயே போட்டு தந்துடுறீங்க. சரிங்கண்ணா.
ம்.
இப்போ இந்த குச்செல்லாம் உங்களுக்கு எங்கேங்கண்ணா கிடைக்குது, எப்படிங்கண்ணா போடுறீங்க?
நாங்கள் குச்சி நம்மளுக்கு இங்கே இது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கிடைக்குதுங்க.
கோயம்புத்தூர் மாவட்டத்துலேருந்து கொண்டாந்து போட்டு தந்துடுறீங்க.
ஆமாங்க.
இதுக்கு வந்துங்கண்ணா அடிக்கணக்கில் வாங்குறீங்களா சதுர கணக்கு வாங்குறீங்களா?
அடிக்கணக்கிலே வாங்குகிறோம்.
அடிக்கணக்கில் வாங்குறீங்க.
ஆமாம்.
இப்போ உயரம் எவ்வளோங்கண்ணா இருக்கும்?
6 அடிங்க.
6 அடி உயரம்.
6 அடி.
5லேருந்து ஒரு 6 அடி வரையும் இருக்கலாம்.
5.5லேருந்து 6க்குள்ளே.
6க்குள்ளார இருக்கும்.
ஆமாம்.
இதை போடும்போது இந்த தப்பை மாதிரி வச்சு கட்டணுங்களா? அதெல்லாம் தேவையில்லைங்களாண்ணா?
பாக்கு தப்ப வச்சு கட்டணுங்க.
பாக்கு தப்பை வச்சு கட்டணும்.
ஒரு 2.5 அடிக்கு ஒரு கேப்பு வச்சு கட்டணும். சென்ட்ரு வண்டி.
ஓ, 2.5 அடிக்கு 2.5 அடிக்கு ஒரு கேப் வச்சு கட்டணும்.
ஆமாம், உயரம் அகலத்தில் வர்றது மாதிரி.
அகலத்தில் வராது. ஆனால் இது எந்த சீசனில் ஊன்னா இதுக்கு தண்ணி ஊற்றாத வருங்கண்ணா?
அதாவது இப்போ ஊற்றுற இப்போ நட்டால் உயிர் வேலி நல்லா பிடிச்சிக்கும்.
தண்ணி ஊற்ற தேவையில்லை.
ஊற்றணும். இப்போ முத தரம் ஊற்றணுங்க.
ஊற்றணும். அதாவது இன்னைக்கு தேதிங்கன்னா 24/1/2022 படி ஜனவரி மாதம் ஊற்றணும்.
ஆமாம், நடவு போடக்குள்ளே ஊற்றணும்.
ஆ ஆ
ஆனால் துளுக்கிறது அடுத்த மாதம் அருமையாக துளுக்கும்.
ஓ, ஒரு தாட்டி தண்ணி ஊற்றினாவே போதும்.
போதும்.
சரி சரிங்க.
மாதத்தில் ஒரு தரம் ஊற்றினா 2 மாதத்தை ஊற்றிட்டா அதே துளுத்துக்கும்.
ஆ ஆஹா.
நம்ம முருங்கை மரம் எப்படியோ அதே மாதிரி துளுத்துக்குங்க.
சில பேர் தண்ணி ஊற்றாத விட்டுறாங்க, பொலக்குச்சி போடுற மாதிரி ஆயிடுது.
ஆமாம், அதுதான் மாற்று.
அதாங்க.
முதல் நடவு போடக்குள்ளேயே தண்ணி ஊற்றி வேப்ப புண்ணாக்கு வச்சு போடணுங்க.
அட வேப்பமுனாக்கு வச்சு போடணும்.
ஆமாம், அப்போ தான் அந்த வேர்க்கடையாக வெட்டாது.
வெட்டாத இருக்கா. அண்ணா இது இப்போ ஒரு அடிக்கு நீங்கள் எவ்வளோண்ணா வாங்குறீங்க? குச்செல்லாம் நீங்களே கொண்டாந்துட்டா எவ்வளோ வாங்குறீங்க?
நாங்கள் நார்மலில் இப்போ ராமக்கல் மாவட்டத்துக்குள்ளே போட்டால் 80 ரூபா வாங்குறோங்க.
வேறு மாவட்டம்னா?
வேறு மாவட்டம் ரேட் போனால் அங்கே ரேப்பர் சார்ஜ் என்ன ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி.
ஓ, லேபர் சார்ஜு, குச்சி கொண்டு போகிறது வாடகையெல்லாம் மாறும்,
வண்டி வாடகை அதுலேயே நாங்கள் தூரம் போகக்குள்ள மாவட்டம் விட்டு மாவட்டம் போனால் ஐயனுடைய பொறுப்புங்க.
பொறுப்பு.
ஆ
ஆனால் இப்போ இந்த தப்பை, கம்பி, குச்சி, லேபர் எல்லாம் உங்கள் பொறுப்புனா எவ்வளோங்கண்ணா?
ம் 100 ரூபாங்க.
100 ரூபா.
100 ரூபா
அதாவது தப்பை இல்லாத கம்பி இல்லாத குச்சி மட்டும் நடுறதுக்கு தான் 80 ரூபா.
போட்டால் 80 ரூபா. 80 ரூபா.
80 ரூபா ஒரு அடிக்கு.
ஒரு அடிக்குங்க.
ஒரு அடிக்கு.
அதே வந்து குச்சியாக இருந்தாலும் 6 அடிக்கு 6 அடி ஒரு குச்சியினுடைய விலை 10 ரூபா.
ஆ
நீங்களே பயன்படுத்தி நீங்களே போட்டுக்கிட்டாலும் சொந்தத்துக்கு.
ஆஹா, குச்சி கொண்டாந்து கொடுத்துருவீங்க.
ஏன்னா குடிசை பாட்டில் கொடுத்துருவோம், நீங்கள் வாடகை போட்டு எடுத்துகிட்டு போயிடணும்.
ஆஹா,
ஒரு குச்சிக்கு 10 ரூபா.
ஒரு குச்சிக்கு 10 ரூபா.
ஆ
குச்சி எவ்வளோ பெரிய குச்சிங்கண்ணா தருவீங்க?
குச்சி வந்து ஒரு நார்மலாக இந்த சைஸு
இந்த சைஸ் குச்சி 10 ரூபாய்க்கிட்டு உங்கள் வீட்டில் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
எங்கே வேணாலும் அனுப்பிச்சி வச்சுருவீங்க.
ஆ அனுப்பிச்சி வச்சுருவோம். உங்களுக்கு தேவைன்னா எந்த இடத்துல வேணாலும். அதே 6 அடி.
அதே 6 அடியில் அனுப்பிச்சி வச்சுக்கலாம்.
6 அடி. ஆ
இந்த மலங்கழிவு வேலிங்க விவசாயிங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இந்த மலங்கழிவுல வர தலையை வெள்ளாடு திங்கிங்க, செம்பிளியாடு சாப்பிடாதாமா. அதனால் செம்பிளியாடு வளர்த்துறவங்க இந்த வேலியை அளவு போல் நம்ம காட்டுக்கு பயன்படுத்தலாம். பாருங்கள், இந்த காட்டை சுற்றியும் வேலி போட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் வர்றதுன்னா நம்ம நாமக்கல் மாவட்டம் வையப்ப மலையிலிருந்து பெரியமல்லி வர வழியிலிங்க பண்ணாரியம்மன் கோயிலுங்கிற கோயிலுக்கிட்ட கொஞ்சம் முன்னாடியே ரோட்டு மேலே இந்த வேலி போட்டிருப்பாங்க. யார் வேணாலும் நீங்கள் வந்து பார்க்கலாங்க. பாருங்கள், அருமையாக போட்டிருக்கிறாங்க. 2 to 3 inch தான் கேப்பே இருக்குதுங்க. இதே நம்ம கம்பி வேலியாக இருந்தால் கூட இவ்வளோ நெருக்கமாக போட முடியாது. இது பாருங்கள், எவ்வளோ நெருக்கமாக போட்டு தந்திருக்கிறாங்க. ஒரு அடிக்கு வந்து 80 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரையும் வாங்குறாங்க. இந்த வேலியை பராமரிப்புங்கிறதுங்க, தண்ணி வந்து ஒரு 2 தாட்டி 3 தாட்டி ஊற்றுனீங்கனாவே போதும், தளைஞ்சு வந்துடுங்க. அதுக்கு மேலே இந்த எந்த கொடியும் இது மேலே படர விடக்கூடாது. வேறு வந்து ஏதாச்சும் கொடி வகைகள் வந்து இது மேலே படர்ந்துச்சுன்னா இது வந்து தலையாத போயிருங்க. தளைஞ்ச மறுபடியும் எது வேணாலும் படரலாங்களாமா. இது தலையிற வரையும் வெள்ளாட்டை மட்டும் விடக்கூடாதுங்கிறாங்க. செம்பிளியாடு விடலாம், செம்பிளியாடு வந்து சாப்பிடாதுங்களாம். வெள்ளாடு வந்து பட்டை கரண்டு போடுமா. தளைஞ்சு ஒரு 4 அடி 5 அடி மேலே போயிடுச்சுன்னா இது வந்து அதுக்கு மேலே வெள்ளாடு கடித்தாலும் எதுவும் ஆகாதுங்களாம். இதுதான் இதனுடைய பராமரிப்புங்க. ஒரு தாட்டி போட்டோம்னா போதும், எப்போவுமே இருக்கும். இந்த தலையை வர தலையை வெட்டி வெட்டி வெள்ளாட்டுக்கு நாம் போட்டுக்கலாங்க.
அண்ணா, இது வந்து ஐப்பசி மாதம் அந்த மாதிரி வச்சா மழை காலத்தில் நல்லா தழைஞ்சு வந்துருமில்ல? ஒரு தண்ணி கூட ஊற்ற தேவையில்லை இல்லைங்கண்ணா?
ஒரு தண்ணி கூட ஒத்தணும். மழை காலத்தில் மழை கம்மியாக இருக்கக்குள்ளே வைக்கணுங்க.
மழை கம்மியாக இருக்கும் போது தான் வைக்கணும்.
ஆமாங்க.
சரிங்கண்ணா.
அப்போ தான் நார் மாதிரிலாம் வேறு கப்புன்னு குப்புன்னு தலையும்.
ஆ சரிங்க.
இந்த வெயில் காலம் வர வர தலைச்சல் நல்லா எடுத்துக்கும்.
ஆ நம்ம அதிக மழை பெய்யறப்பங்கண்ணா
மழை பார்க்கல அடிப்பட்ட கொஞ்சம் தொலைஞ்சி வரும், தாங்கி தான் வருங்க.
அட அழிப்பட்ட அழுவிடுது, அதை தான் சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓ, கொஞ்சம் கம்மியாக
நார் மாதிரிலாம் ஈரம் கம்மியாக இருக்கிற வரலும் இது தலை தலைன்னு தலையும்.
ஈரம் கம்மியாக இருக்கிற நல்லா
பாறை மேலேயே மண்ணை கொட்டி வச்சாலும் இது தலையும் தலையும்.
தலையுங்க. ஒரு தண்ணி ரெண்டு தண்ணி இருந்தால் போதும்.
போதும்.
அதாங்க, ஒவ்வொருத்தரும் வச்சுட்டு தண்ணி விடாத விடுறதுல தான் ஆயிடுதுங்க.
அது பயன்படுத்தாத விட்டுறதுனால தான் அப்படி ஆயிடுதுங்க. ஆமாம்.
ஒன்று விட்டு ஒன்றுலாம் தலையிறத இந்த மாதிரி ஆயிடுது.
தலையிடுறது. ஆமாம்.
ஆ ஆ
வைக்கிற ஒழுங்கில் கணக்காக வச்சுட்டா வைக்கக்குள்ளே கொஞ்சம் அடிமட்டம் ஈரம் அப்போ இருந்தால் போதும்.
ஆ ஆ
அப்புறம் இடையில அதை வச்ச முறைப்பாடு ஒரு 15 நாள் கழித்து ஒரு தண்ணியே இல்லாத கூட நடுறோம்னு வச்சுக்கோங்க.
ஆ
அப்போ ஒரு 15 நாள் கழித்து அந்த குச்சி சந்தில் ஒரு நாள் நினச்சி விட்டா தீந்துச்சு.
ஆ நல்லா வந்துருங்கண்ணா.
நல்லா வந்துடும்.
அண்ணா, இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களை தொடர்பு கொண்டு அவங்க விவசாய நிலத்தில் உயிர் வேலி மலங்கழிவு வேலி அமைக்க கேட்பாங்க.
ஆமாங்க.
உங்களை என்ன வேணாலும் தொடர்பு கொள்ளலாங்களா?
எந்த நேரம் வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். என் ஃபோன் நம்பர் இருக்குதுங்க.
ஃபோன் நம்பர் இருக்குது.
என் ஃபோன் நம்பரில் Contact பண்ணால் இந்த வீடியோ மூலிமா பார்த்துக்கலாங்க.
ஆ பார்த்துக்கலாம். அண்ணா, உங்கள் அட்ரஸுங்கண்ணா, நீங்கள் இருக்கிற இடங்கண்ணா?
நாங்கள் வந்து ராமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் வழி மாமண்டி போஸ்ட்டு பழனிவேலு.
சரிங்க. அம்மா, உங்கள் பேருங்கண்ணா? பழனிவேல். உங்கள் ஃபோன் நம்பருங்கண்ணா?
ஃபோன் நம்பர் கையில் இருக்குதுங்க.
இந்தா இதை கொடுங்கண்ணா. ஆ, அண்ணன் ஃபோன் நம்பருங்க. பழனிமேல் மாமுண்டி 9361525498
6வது வார்டு நம்பரு.
அண்ணா நம்பரு. சரிங்கண்ணா, உங்களை வந்து விவசாயிங்க தொடர்பு கொள்வாங்க,
எந்த நேரம் வேணாலும் தொடர்பு பண்ணாலும் பேசலாங்க.
பேசலாங்கண்ணா.
ஆ
இன்ன வரையும் பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ நன்றிங்க.
நன்றி.